வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். கிளம்பு சீக்கிரம் என்று பரணி ரம்யாவின் கையை இறுக பற்றி நின்றிருந்தான். அவன் பார்வையின் கூர்மை தாங்காமல் தன் தலையை தாழ்த்தி கொண்டாள் ரம்யா. என்ன உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போ. நீ ஆரம்பத்துல இருந்து செஞ்சது எல்லாத்தையும் சொல்லி அவங்க கிட்டேயே நியாயம் கேட்கிறேன். என் பணத்தையும் அவங்க கிட்டேயே வாங்கிக்கிறேன் என்று அவன் சொல்ல கலவரமாய் அவன் முகத்தை பார்த்தவாறே ரம்யா அமைதியாக இருந்தாள். என்ன யோசிக்கிற? அடுத்து எப்படி என்ன சொல்லி என்னை ஏமாத்தலான்னு திட்டம் போடுறியா என்று அவன் தன் ஆள்காட்டி விரலால் அவள் தாடையை பிடித்து முகத்தை நிமிர்த்தினான். அவள் கண்களோ கலங்கி இருந்தது. அலறியா? என்னை ஏமாத்திட்டு இப்ப அழ வேற செய்கிறியா? ஆமா, தொலைஞ்சு போன உன்னோட போனும் பணமும் கிடைச்சுதா இல்லையா என கேட்டான் பரணி. அவளோ இல்லை என்று லேசாக தலையசைக்க, சரி புது போன் வச்சிருக்கல்ல, அந்த நம்பரை எனக்கு கொடு என்றான் பரணி. என்னோட நம்பர் எதுக்கு என்றாள். இதெல்லாம் நல்லா பேசு. உன் ஃப்ரெண்டு நம்பரை கொடுத்து உன்னை காணலைன்னு அவளுக்கு ஃபோன் பண்ணினேன். அவ ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறா. முதல்ல உன் நம்பரை எனக்கு கொடு என்றான் பரணி. நம்பரெல்லாம் வேண்டாமே, இன்னும் எட்டு நாள் தானே வரணும். இன்னிலிருந்து எட்டு நாள் உங்க கூட வரேன். நிஜமா? என்னை பார்த்து சொல்லு, என் கண்ணை பார்த்து சொல்லு. நீ சொல்றத தண்ணியில தான் எழுதி வைக்கணும். இதுக்கு மேலேயும் நீ சொல்றத நான் நம்பினேன்னா இந்த உலகத்திலேயே நம்பர் ஒன் முட்டாள் நான் தான். உன் வண்டி இங்கே தானே பார்க்கிங்ல நிறுத்தி இருக்க, சாவி என்கிட்ட கொடு, நான் உன்னோட வண்டியை எடுத்துட்டு போறேன் என்று பரணி தன் கையை நீட்ட, வண்டி இல்லைன்னா வீட்டில் கேட்பாங்க, என்னால் வண்டியை கொடுக்க முடியாது என்றாள் ரம்யா. அவளையே ஒரு சில நொடிகள் அமைதியாக பார்த்தவன், அப்போ நிஜமா வரியா என்றான். அவளோ காற்றில் கலைந்த தன் கூந்தலை ஒதுக்கியபடி ம் வரேன் என்றாள். சரி, இதுதான் உனக்கு லாஸ்ட் சான்ஸ். இதுக்கு மேல என்னை ஏமாத்த நினைச்சேன்னா காலேஜ்குள்ள வர தெரிஞ்ச எனக்கு உன் வீட்டை கண்டுபிடிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, புரியுதா என்றவனை பார்க்க கொஞ்சம் பயமாகத்தான் இருந்தது அவளுக்கு. சரி, ஃபோன் நம்பர் சொல்லு என்று அவன் அவனுடைய போனை எடுத்து காத்திருந்தான். உன்னோட ஃப்ரெண்டு நம்பரை மட்டும் ஈஸியா கொடுத்துட்ட, உன் நம்பரை சொல்ல அவ்வளவு யோசிக்கிற சரியான ஆளுதான் நீ. ஒன்றும் பயப்படாத, ஆனா விஷயமா உனக்கு ஃபோன் பண்ணி நான் உன்னை தொந்தரவு கொடுக்க மாட்டேன் என்று பரணி சொல்ல, ரம்யா அவளுடைய மொபைல் எண்ணை அவனிடம் சொன்னாள். பரணி அவள் எண்ணை சேவ் செய்து கொண்டான். ஜில்லு என்று அவன் பெயர் போட்டு இருப்பதை பார்த்ததும், என் பேரு ரம்யா என்றாள். என்கிட்ட நீ இந்த பேரு தானே சொன்ன, இப்படியே இருக்கட்டும் என்றான் பரணி. அப்போ நான் கிளாஸுக்கு போகவா என்றாள். போ, நான் வெளியே தான் இருப்பேன், உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். கிளாஸ் முடிஞ்சதும் சமத்து பொண்ணா ஃப்ரண்ட் கேட் வழியா நீ வந்திருக்கணும், புரியுதா? போ என்றவன் அவள் கையை மட்டும் விடாமல் பிடித்திருந்தான்.
என் கை கை விடுங்க என்றாள் ரம்யா. ஓ சாரி என்று மனமில்லாமல் அவள் கைகளை விடுவித்து போய் என்றான். கையை விடுவித்தவன் அடுத்த நொடியே எதையோ யோசித்துவிட்டு மீண்டும் ஒரு எட்டு வைத்து அவள் கைகளை பற்றி கொண்டான். நகர முயன்ற ரம்யாவோ அவன் மீண்டும் கையை பிடித்ததும் புரியாமல் நிமிர்ந்து அவனை பார்த்தாள். அவனோ அவள் அருகில் குனிந்து, இந்த நம்பர் நிஜமா உன்னோட நம்பர் தானே, இல்ல வேற ஏதோ பொய்யான நம்பரை சொல்லிட்டியா? இரு செக் பண்ணிக்கிறேன் என்று அவளை பார்த்து கேட்டபடியே அவள் சொன்ன நம்பரை டயல் செய்ய ரம்யாவின் கையில் இருந்த அவள் போனுக்கு அழைப்பு வந்தது. ம் பரவாயில்ல, உண்மையதான் சொல்லியிருக்க. என்னோட நம்பரையும் சேவ் பண்ணிக்கோ. ஏதோ அன்னோன் நம்பர்னு நினைச்சு நான் கால் பண்ணும்போது நீ எடுக்காம மிஸ் பண்ணிட்டேனா அதுக்கு தான் என்று அவன் சொல்ல, சரி என்று தலையாட்டி விட்டு அவன் என்னை சேவ் செய்ய போனவள் அவன் பெயரே தெரியாதே, என்ன பெயர் போடுவது என்று அவனை நிமிர்ந்து பார்க்க அது அவனுக்கும் புரிந்தது. அவனோ எதுவும் பேசாமல் தன் புருவங்களை மட்டும் உயர்த்தி என்ன என்பது போல் கேட்க, உங்க உங்க பேரு என்று இழுத்தாள் ரம்யா. என் பேரே தெரியாம தான் இத்தனை நாள் என்கிட்ட பேசிட்டு இருக்கியா என்று அவளை பார்த்து கேட்க அவளோ மௌனத்தை பதிலாய் கொடுத்தாள். B A R A N I Bharani என்றான் அழுத்தமாக. அவன் கூறியதும் சரி என்று தலையசைத்து விட்டு பரணி என்று அவன் பெயரை போட்டு நம்பரை சேவ் செய்தாள் ரம்யா. பரணியை கல்லூரிக்குள் பார்த்ததிலிருந்து இத்தனை நேரம் நடந்த டென்ஷனில் முழுவதுமாய் வேர்த்து போய் நின்றாள் ரம்யா. என்ன இப்படி வேர்த்து போய் நிக்கிற? வா கேன்டீனுக்கு போய் ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு அப்புறம் கிளாஸுக்கு போ என்றான் பரணி. It's okay, வேண்டாம் நான் போறேன் என்று நகர்ந்தவளிடம், இங்க பாரு நான் வெளியே தான் இருப்பேன், எப்பவும் நிக்கிற இடத்துல உனக்காக, மறக்காம வந்துடு என்று மீண்டும் ஒரு முறை அவளுக்கு ஞாபகப்படுத்திவிட்டு அவள் சென்று மறையும் வரை அவளை பார்த்துவிட்டு வெற்றி புன்னகையுடன் அவனும் கல்லூரியின் வெளிவாசலை நோக்கி நடந்து கொண்டிருந்தான். வெளியில் சென்று காரின் சீட்டை சாய்வாக்கி உட்கார்ந்து அவனுக்கு பிடித்த பாடல்களை போட்டு காதில் ஹெட்செட் அணிந்து கண்களை மூடி உட்கார்ந்தான் பரணி. அவள் வர இன்னும் மூன்று மணி நேரம் ஆகுமே. ஆனாலும் இன்று அவள் வருவாள் என்ற நினைப்பே அவனுக்கு அத்தனை ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது. அவசர அவசரமாக வகுப்பறைக்குள் ஓடிச் சென்ற ரம்யா ஆழ்ந்து மூச்சை இழுத்து விட்டு கொண்டு அவளுடைய இருக்கையில் அமர்ந்தாள். ரம்யா எப்போது வருவாள் என்று அவளுக்காக காத்திருந்த பிரியா, என்னடி என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா என கேட்டாள். அவன்தாண்டி காலேஜ்குள்ளேயே வந்துட்டான் என்று ரம்யா சொல்ல பிரியா தன் விழிகளை விரித்து ரம்யாவை அதிர்ச்சியாக பார்த்தாள். என்னவா என கேட்டாள் பிரியா. ரம்யா அவளிடம் நடந்த விஷயத்தை ஒன்று விடாமல் சொல்ல, பாவண்டி நீ, உன்னை பார்த்தா சிரிக்கிறதா இல்ல அலர்தானே தெரியல. அப்போ இன்னைக்குல இருந்து நீ திரும்பவும் அவங்க வீட்டுக்கு போகணுமா?
அப்போ நம்ம ஃப்ரண்ட் கேட் வழியாவே போய்க்கலாம்ல என்று பிரியா கேட்க ஆமாம் என்று தலையசைத்தாள் ரம்யா. மாலை கல்லூரி முடிந்ததும் தன் பேக்கை தோளில் போட்டுக்கொண்டு தன் துப்பட்டாவை சரி செய்தவாறே நடந்து வந்து கொண்டிருந்த ரம்யாவை காரில் சாய்ந்து நின்று கண் இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான் பரணி. இந்த எட்டு நாள் முடியறதுக்குள்ள நான் உன்னை லவ் பண்றத உன்கிட்ட சொல்லிடுவேன், உன்னையும் என்னை பிடிச்சிருக்குன்னு சொல்ல வைப்பேன் என்று மனதில் நினைத்த பரணி லேசான புன்முறுவலுடன் காரின் முன்பக்க கதவை திறந்து அவளுக்காக காத்து அவளையே பார்த்தபடி நின்றான். ரம்யா வரும்போது அவள் எதிரில் வந்து நின்றான் அவளுடைய சீனியர் மாணவன் கார்த்திக். பிரியா பணம் வாங்கலாம் என்று கேட்டபோது அவன் சரியில்லை என்று சொன்ன ரம்யா எப்போதும் அவன் வரும் திசையை விட்டு வேறு திசையில் சென்று விடுவாள். இன்று எதிர்பாராத விதமாக அவன் எதிரில் வந்துவிட்டான். இப்போது அதே கல்லூரியில் முதலாம் ஆண்டு எம்பிஏ படித்துக் கொண்டிருக்கிறான். என்ன ரம்யா, எப்ப என்ன பார்த்தாலும் பயந்து ஓடுற? நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன். வீட்டுக்கு தானே போற, வா நானே டிராப் பண்றேன். ஏன் உன்னோட ஸ்கூட்டி என்னாச்சு என்று அவன் பேச ரம்யா வரும் வழியில் யாரோ ஒரு மாணவனுடன் பேசுவதை பார்த்ததும் தன் நெற்றியை சுருக்கி யார் அவன் என்று தன் கண்களை கார்த்தியின் மேல் ஓடவிட்டான் பரணி. Thanks, நானே போய்க்கிறேன் என்று கார்த்தியிடம் சொல்லிவிட்டு ரம்யா நகர முயல, நான் கேட்கணும்னு நினைச்சேன், யாரு தினமும் சாயங்காலம் கார்ல வந்து உன்னை பிக்கப் பண்ணிட்டு போறான், இன்னைக்கு காலேஜுக்குள்ள வந்து உன் கூட க்ளோஸா பேசிட்டு இருந்தான் என்று சற்று தூரத்தில் நின்ற பரணியை பார்த்தவாறே கார்த்திக் கேட்க, இவன் தினமும் நான் செல்வதை கவனித்திருக்கிறான் என்று மனதிற்குள் நினைத்த ரம்யா, அவர் என்னோட ஃப்ரெண்டு என்றாள். ஓ ஃப்ரெண்டா, அப்படின்னா பாய் ஃப்ரெண்டா என்று அடுத்த கேள்வியை கேட்டான் கார்த்திக். அவன் வந்து உன்னை தினமும் கூட்டிட்டு போறதுனாலதான் நான் கூப்பிட்ட வரமாட்டேங்கிறியா என்றான் கார்த்திக். கார்த்தியும் ரம்யாவும் பேச ஆரம்பித்து சில நிமிடங்கள் ஆகியிருக்க அதோடு அவன் பரணியை வேறு அவ்வப்பொழுது பார்த்து ஏதோ பேசுகிறான். என்ன பேசிக்கொள்கிறார்கள் யூகிக்க முடியவில்லை பரணியால். அதற்கு மேல் அங்கு நிற்க முடியவில்லை அவனால். அவர்கள் இருவரும் இருக்கும் இடத்திற்கு வந்தான். அவர்கள் இருவரையும் ஒரு பார்வை பார்த்துவிட்டு ரம்யாவின் பக்கம் திரும்பி, ரம்யா டைம் ஆகுது, போலாமா என்றான். சரி என்று தலையசைத்த ரம்யா, நல்ல நேரத்துல வந்தாரு என்று மனதில் நினைத்தவளாய் கார்த்திக்கை பார்க்காமல் பரணியுடன் சேர்ந்து நடந்தாள். ரம்யாவின் முகத்தை வைத்தே இவன் ரம்யாவை தொந்தரவு செய்கிறான் என்பதை புரிந்து கொண்ட பரணி கார்த்தியின் மேல் தன் கூர்மையான பார்வையை பதித்து அவனை முறைத்தபடியே அங்கிருந்து நகர்ந்தான். ஜில்லு, யார் அவன், ஆளே சரியில்லை என்று பரணி ரம்யாவிடம் கேட்க, அவன் என்னோட சீனியர், எப்பவாவது இப்படி வந்து பேசுவான், அவ்வளவுதான், வேற ஒரு பிரச்சனையும் இல்லை என்று ரம்யா காரில் உட்கார பரணியும் காரில் உட்கார்ந்து காரை ரிவர்ஸில் எடுத்தான். அவன் இன்னும் திரும்பி திரும்பி பார்த்து கார்த்தியை முறைத்து கொண்டேதான் இருந்தான்.
ரம்யா அமைதியாக உட்கார்ந்திருக்க ரம்யாவிடம் திரும்பிய பரணி, அவன் உனக்கு தொல்லை கொடுக்கறானா என கேட்டான். உடனே பரணியை பார்த்து சிரித்த ரம்யா உடனே பரணியை பார்த்து சிரித்த ரம்யா என்ன தொல்லை வந்தாலும் சமாளிச்சு தானே ஆகணும் என்றாள். அப்போ நான் உனக்கு தொல்லை கொடுக்கறேன்னு சொல்றியா என்றான் பரணி. நான் ஒன்றும் அப்படி சொல்லலையே என்றாள் ரம்யா. இப்போ என்ன பார்த்து தானே நீ சொன்ன என்றான் அவன். நீங்க அப்படி நினைச்சுக்கிட்டா நான் அதுக்கு பொறுப்பு கிடையாது என்றாள் அவள். புரியாமல் பேசுகிறாளே என்று தன் தலையை அழுந்த கோதி கொண்ட பரணி பிறகு அவளிடம் எதுவும் பேசவில்லை. இன்றும் எப்போதும் போல அங்கு ரம்யாவிற்கு வேலை எதுவுமே இல்லை. ஆனாலும் சில மணி நேரங்கள் அவன் அவளை அவனுடனே இருக்க வைத்தான். அவன் சொல்லிக் கொடுத்த கேப்சிகம் போட்ட கோதுமை உப்மாவை அவனுக்கு செய்து கொடுக்கும்படி கேட்டான். அவளும் சரியா வராது என்று எவ்வளவோ சொல்லி பார்த்தும் அவன் கேட்கவில்லை. அவளை சமைக்க வைத்தான். எனக்கு என்ன, சாப்பிட்ற உங்களுக்கே கவலை இல்லைனா என்று மனதில் நினைத்து கொண்டு அவன் சொல்லிக் கொடுத்ததை ஒவ்வொன்றாய் யோசித்து சந்தேகம் வரும்போது ஹாலில் இருக்கும் அவனிடம், எவ்வளவு ஸ்பூன் என்ன போடணும், முதல்ல கடுகு போடணுமா இஞ்சி போடணுமா என்று அவனிடம் கேட்டு கேட்டு சமைக்க ஆரம்பித்தாள். கடைசியில் உப்புமா சொதப்பி விட்டது. அது குப்பையில தான் கொட்டணும், சாப்பிட முடியாது என்று அவள் சொல்ல, எங்க எடுத்துட்டு வா பார்க்கலாம் என்று சாப்பிட்டு பார்த்தவன், கொஞ்சம் உப்பு அதிகம், நல்லா இருக்கு, ஓகே என்று சொல்லிவிட்டு அதையே சாப்பிட்டான். ஆனால் ரம்யாவினால் தான் ஒரு வாய் கூட வாயில் வைக்க முடியவில்லை. குமட்டி கொண்டு வந்தது. இதை எப்படி சாப்பிட்றான் என்று ஆச்சரியமாக பார்த்தவளை, ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் தானே, பரவாயில்ல விடு, இன்னும் ரெண்டு மூணு வாட்டி பிராக்டிஸ் பண்ணினா சரியா வந்துடும் என்று ஆறுதல் வேறு கூறினான். அன்று விக்ரம் மதுவை பிரபுவை பார்க்க அழைத்துச் செல்வதாக கூறினான். பிரபு தங்கியிருக்கும் பள்ளிக்கு போவதற்கு முன்னால் ஒரு பெரிய மாலுக்கு மதுவை அழைத்துச் சென்றான். மாமா, இங்க எதுக்கு வந்திருக்கோம் என்று மது கேட்க, சொல்றவா என்று காரை பார்க்கிங்கில் நிறுத்திவிட்டு அவளிடம் இருந்த குழந்தையை வாங்கி கொண்டான். மது, பிரபுவுக்கு என்னவெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் வாங்கு, நிறைய கிஃப்ட்ஸ் வாங்கு, அவனுக்கு சாப்பிட என்னவெல்லாம் பிடிக்குமோ அதை எல்லாத்தையும் வாங்கு, யஷ் என்கிட்டயே இருக்கட்டும், நீ போ என்று சொன்னவனை கண்களில் நீரோடு பார்த்தாள் மது. ரொம்ப thanks மாமா என்றவளை முறைத்தான் விக்ரம். எதுக்கு thanks? உன் தம்பி எனக்கு சொந்தம் இல்லையா? Thanks சொல்லி என்னை பிரிக்க பார்க்கறியா என்று விக்ரம் கேட்க, இல்லை மாமா, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லல, இனிமேல் thanks சொல்ல மாட்டேன் என்று அவன் கன்னத்தை கிள்ளிவிட்டு பிரபுவிற்காக அவனுக்கு பிடித்த பொருட்களை வாங்கச் சென்றாள் மது. அவள் இரண்டு பை நிறைய பொருட்களை வாங்கி வர, போதுமா, இன்னும் ஏதாச்சும் வாங்கணுமா என்று கேட்டுவிட்டு அவள் போதும் என்றதும் அதற்கான பில்லை கட்டினான் விக்ரம். பை நிறைய பொருட்கள் இருந்தது. தன் இரண்டு கைகளிலும் பையை தூக்க முடியாமல் கஷ்டப்பட்டு தூக்கி வந்தாள் மது. அவள் கை வேறு இன்னும் குணமாகவில்லை.
கை வலியில் பையை சரியாக பிடிக்க முடியவில்லை அவளால். விக்ரம் ஓடிச் சென்று இரண்டு பைகளையும் அவன் கையில் வாங்கி கொண்டான். மது, நீ பாட்டுக்கு அடிப்பட்ட கையிலேயே பேகை தூக்கிட்டு வர, நான் தான் பேக் எடுத்துக்கிறேன்னு சொன்னேன்ல, அதுக்குள்ள என்ன அவசரம் என்று குழந்தையை இடது கையிலும் இரண்டு பேகை வலது கையிலும் வாங்கி கொண்டான். மாமா, நான் சும்மா தானே நடந்து வரேன், பேகை என்கிட்ட கொடுங்க, நீங்க யஷ தூக்கிட்டு பேகையும் தூக்கிக்கிட்டு கஷ்டமா இருக்கும் என்று மது சொல்ல, ஒன்னும் வேண்டாம், நீ சும்மா வா என்று சொல்லிவிட்டு அவன் நடக்க, சரி மாமா, யஷ் குட்டியவாவது என்கிட்ட கொடுங்க என்று அவள் விடாமல் கெஞ்ச, சரி இந்தா, கை கேர்ஃபுல் என்று சொல்லிவிட்டு குழந்தையை அவளிடம் கொடுத்தான். மதுவை பார்த்ததும் ஓடி வந்து கட்டி அணைத்து கொண்டான் பிரபு. ஏங்கா இத்தனை நாள் வரல என்று கேட்டவனை, அக்காக்கு உடம்பு சரியில்லடா என்று சொல்லிவிட்டு, இந்தா உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் என்று பரிசு பொருட்களை அவனிடம் கொடுத்தாள். பிறகு அப்படியே சங்கரியையும் பார்த்துவிட்டு வீடு வந்து சேரும்போது இரவு ஒன்பது மணி ஆகியிருந்தது. பாட்டி சாப்பிட்டு விட்டு படுத்து விட்டார். பசுபதி பற்றிய விஷயத்தை மறந்து இப்போது மிகவும் சந்தோஷமாக இருந்தாள் மது. அன்று இரவு விக்ரம் தன் லேப்டாப்பில் அலுவலக வேலைகளை பார்த்து கொண்டிருக்க மது அவன் தோளில் சாய்ந்திருந்தாள். மெதுவாக அவள் தலையை வருடியவன், தம்பிய பார்த்தாச்சு, சங்கரி அக்காவையும் பார்த்தாச்சு, இப்போ உனக்கு சந்தோஷமா என்றான். ஆமா மாமா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்றாள் மது. உன் தம்பி யஷ்குட்டிய பார்த்து என்ன சொன்னா? ஆஃபீஸ் கால் வந்ததால என்னால தான் அவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாம போச்சு என்றான் விக்ரம். பிரபுவை பார்த்து ஹாய் சொல்லிவிட்டு கட்டி அணைத்து கொண்ட அக்காவையும் தம்பியையும் புன்னகையோடு பார்த்து கொண்டிருந்த விக்ரம் அடுத்த இரண்டு நிமிடத்தில் அலுவலக போனில் பேசத் தொடங்கியவன் அடுத்தடுத்து வந்த போன் கால்களில் பேசி முடிப்பதற்குள் பிரபுவின் விசிட்டிங் நேரம் முடிந்துவிட்டது. கடைசியாக அவனுக்கு பாய் மட்டுமே சொல்ல முடிந்தது விக்ரமிற்கு. அதனால் அக்காவும் தம்பியும் என்ன பேசிக்கொண்டார்கள் என்பது அவனுக்கு தெரியாது. மாமா, இந்த கிஃப்ட் எல்லாமே அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்கன்னு தெரிஞ்சதும் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அக்கா, உனக்கு கல்யாணமாகி குழந்தையும் பிறந்துருச்சான்னு ஆச்சரியமா கேட்டான். கிஃப்ட் வாங்கி கொடுத்ததுக்கு உங்களுக்கு thanks சொல்ல சொன்னான். யஷ் குட்டிய அவனுக்கு ரொம்பவே பிடிச்சு போச்சு. அவன் கூட இன்னும் கொஞ்ச நேரம் விளையாட முடியலையேன்னு வருத்தப்பட்டான் என்று மது சொல்ல, அடுத்து நம்ம கோயம்புத்தூர் போறதுக்குள்ள இன்னொரு தடவை போய் பார்த்துட்டு வந்துடலாம். அதோட நம்ம இன்னும் மூணு மாசம் கோயம்புத்தூர்ல இருந்துட்டு அதுக்கு பிறகு இங்க சென்னைக்கே திரும்ப வந்தாகணும். இங்க நிறைய வேலைகள் இருக்கு. அங்க இருந்து ஆஃபீஸ் வேலை பார்க்கறது ரொம்ப கஷ்டம். நம்ம இங்க வந்ததுக்கு பிறகு பிரபு ஹாஸ்டல்ல இருக்க வேண்டாம், அவனையும் நம்ம கூடவே நம்ம வீட்லயே வச்சுக்கலாம். நீயும் உன் தம்பியை தினமும் பார்த்த மாதிரி இருக்கும், யஷ் குட்டிக்கும் கம்பெனி கிடைக்கும் என்று விக்ரம் சொல்ல, இதை சிறிதும் எதிர்பாராத மதுவோ, நிஜமா மாமா?
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்று பக்கத்தில் இருந்த அவனை கட்டி கொண்டாள். இவ்வளவு சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருக்கேன், அவ்வளவுதானா என்று கேட்டவனின் எதிர்பார்ப்பை புரிந்து கொண்ட மது அவன் கண்கள், கன்னம், கழுத்து என்று முத்தமழை பொழிந்தாள். இது மட்டும் என்ன பாவம் பண்ணுச்சு என்று அவன் தன் உதடுகளை சுட்டி காட்ட, அதெல்லாம் முடியாது என்றவளிடம் ப்ளீஸ் என்று அவள் அருகில் வந்து கெஞ்சியவனிடம், சரி அப்படின்னா கண்ணை மூடுங்க என்றாள். ஏய், நான் உன் புருஷன்டி, தினமும் என்னை பார்த்துட்டு தானே இருக்க, அப்புறம் எதுக்கு கண்ணை மூடணும், கண்ணெல்லாம் மூட முடியாது என்று அவன் சொல்ல, அப்போ என்னாலையும் முடியாது மாமா என்றாள் மது. சொன்னா கேளு, அப்புறம் மாமா டென்ஷன் ஆயிடுவேன் என்று அவளுடைய இரு கரங்களையும் பிடித்து தன் கன்னங்களில் வைத்தபடியே கெஞ்சிக் கொண்டிருந்தான் விக்ரம். நீங்க கெஞ்சினாலும் சரி, திட்டினாலும் சரி, பயமுறுத்தினாலும் சரி, கண்ணை மூடிதான் ஆகணும் என்றாள். இன்னும் எவ்வளவு நேரம்தான் காத்திருப்பது, இதற்கு மேல் முடியாது என்று தோன்ற ஒரு பெரிய பெருமூச்சுடன் சரி கண்ணை மூடிக்கிறேன் என்றான் விக்ரம். அவன் கண்களை மூட அவன் இரு கன்னங்களில் இருந்த அவள் கைகளை இப்போது இன்னும் இறுக்கி அவன் முகத்தை தன் கைகளில் ஏந்தினாள் மது. தன் காதல் கணவனின் உதடுகளோடு மங்கையின் உதடுகளை அழுத்தி அவன் உணர்வுகளை இன்ப லோகத்தில் சஞ்சரிக்க செய்தாள். அவனுக்குள் ஏற்பட்ட உணர்ச்சி வேகத்தில் அவள் மென் இதழ்களை தன் வன் இதழ்களால் அழுத்தி பிடித்திருந்தான் ஆடவன். இப்போது சொர்க்கமே அவன் காலில் கிடப்பதைப் போல ஒரு உணர்வு. சில நொடிகள் தன் கண்களை மூடி மாய லோகத்தில் சஞ்சரித்தவன் மது தன் மலர்கரங்களால் மாமா விடுங்க என்று அவன் நெஞ்சில் அடித்து கொண்டிருக்க நினைவு வந்தவனாய் அவள் இதழ்களை விடுவித்தான். மாமா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என்று தன் இதழ்களை விரல்களால் வருடியபடி எழுந்து சென்று கண்ணாடியில் பார்த்தாள் மது. லேசான இரத்த கீற்று அவள் உதடுகளில் தென்பட, இங்க பாருங்க என்று ஓடி வந்து அவனிடம் உதட்டை காட்டியவளை பார்த்து பாதி சிரிப்பை அடக்கியவனாய் மீதி சிரிப்பை உதிர்த்தான். சாரிம்மா, தெரியாம பண்ணிட்டேன் என்றவனை, என்ன தெரியாமையா, வேணும்னே தான் பண்ணீங்க, எனக்கு தெரியும் என்றாள். தெரியுமா, உனக்கு எப்படி தெரியும் என கேட்டான் அவன். நீங்க என்ன பண்றீங்கன்னு எனக்கு தெரியாதா என்று அவனை பார்த்து கோபமாக கேட்டவளின் கைகளை பிடித்து இழுத்து அவளை தன் நெஞ்சோடு சாய்த்து கொண்டவன் அதற்கு மேல் அவள் செல்ல சினுங்கல்கள் மட்டுமே கேட்கும்படி அவளை பேசவிடாமல் தன்னுள் புதைத்து கொண்டான். சமையல் செய்வதற்காக விக்ரம் ஏற்பாடு செய்திருந்த அந்த பெண்ணின் பெயர் சீதா. வயது நாற்பதை கடந்திருக்கும். காலை டிஃபனுக்கு பூரியும் பொங்கலும் செய்திருந்தாள். அவள் உணவை டேபிளின் மேல் வைக்க பாட்டியும் விக்ரமும் சாப்பிட வந்தார்கள். மது, நீயும் உட்காருமா, சாப்பிட்டுட்டு மாத்திரை போடணும்ல என்று பாட்டி சொல்ல, இல்ல பாட்டி, நீங்க ரெண்டு பேரும் முதல்ல சாப்பிடுங்க, நான் கொஞ்ச நேரம் விட்டு அப்புறம் சாப்பிடுறேன், எனக்கு இப்ப பசிக்கல என்றாள் மது.
டைமுக்கு மாத்திரை போட்டாகணும், நான் உனக்கு ஏற்கனவே சொன்னேன்ல, வந்து உட்காரு என்று விக்ரம் கராராக சொல்ல சரி என்று தலை அசைவுடன் மதுவும் சாப்பிட உட்கார்ந்தாள். விக்ரம் இட்லியை எடுத்து பாட்டிக்கும் மதுவிற்கும் வைத்துவிட்டு அவன் தட்டிலும் இரண்டு இட்லிகளை வைத்து கொண்டான். மது சாம்பார் ஊற்றினாள். அவள் பாட்டியின் தட்டில் சாம்பார் போட பாட்டியோ குறுகுறுவென மதுவின் முகத்தையே பார்த்தார். மது, என்ன ஆச்சு? உன்னோட உதடு தடிச்சு செவந்து போயிருக்கு. பாட்டி கேட்க விக்ரமிக்கு வாயில் வைத்த அந்த ஒரு வாய் இட்லி புரை ஏறியது. மாமா பார்த்து என்று மது அவன் தலையை தட்ட, மெதுவா சாப்பிடுப்பா என்று விக்ரமை பார்த்து சொன்ன பாட்டியோ இன்னும் அவளை விடுவதாக இல்லை. நேத்தெல்லாம் எதுவும் இல்லையே, நல்லா தானே இருந்துச்சு, இப்ப என்ன ஆச்சு என்று பாட்டி மீண்டும் மதுவிடம் கேட்க மது திரும்பி விக்ரமை பார்த்தாள். அவனும் அவளைத்தான் பார்த்தான். எங்க பார்க்கலாம், என்னாச்சு என்று எதுவும் தெரியாதவன் போல விக்ரமும் அவள் பக்கம் திரும்பி அவள் உதட்டை ஆராய்ந்தான். பாட்டி, அது ஒன்றும் இல்லை, ஆன்டிபயோட்டிக்ஸ், பெயின் கில்லர்ஸ் நிறைய மாத்திரை எல்லாம் சாப்பிட்டதால லேசா அலர்ஜி ஆயிருக்கும்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான், நாளைக்கு சரியாயிடும் என்று மதுவை பார்த்து கண்ணடித்து விட்டு சமாளித்தான் விக்ரம். ஓ, மருந்து மாத்திரைக்கா, சரி சரி என்று பாட்டி இட்லியை சாப்பிட ஆரம்பிக்க, திருட்டு பூனை என்று மது சத்தமாக சொன்னாள். திருட்டு பூனையா, எங்கம்மா என்றார் பாட்டி. விக்ரமை பார்த்தவள், கிச்சன் பக்கம் சத்தம் கேட்டுச்சு பாட்டி என்று சொல்லிவிட்டு மீண்டும் விக்ரமை பார்க்க அவனோ தன் ஒற்றை விரலை காட்டி அவளை எச்சரித்தான். சீதா, போய் கிச்சன்ல பாருமா, ஏதோ பூனை வந்துருச்சுன்னு மது சொல்றா என்று பாட்டி சொல்ல அது உண்மைதான் என்று நினைத்த சீதாவும் சமையலறைக்கு சென்று பூனையை தேடினாள். விக்ரம் அலுவலகத்திற்கு கிளம்ப மது வாசல் வரை வந்து அவனை வழி அனுப்பினாள். டைமுக்கு மாத்திரை போட்டுக்கோ, பாய் என்று கூறிவிட்டு காரில் ஏறப்போனவன் மீண்டும் மதுவிடம் திரும்பினான். அவள் காதை பிடித்து திருகினான். யாரு திருட்டு போன, நானா என்றான். ஆ மாமா வலிக்குது, காதை விடுங்க. நேத்து ராத்திரி செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு பாட்டி கேட்கும்போது பொய் சொன்னீங்கல்ல, திருட்டு பூனை நீங்க இல்லாம பின்ன வேற என்னவா என்று அவள் சொல்ல, அப்போ திருட்டு பூனை இன்னும் என்னவெல்லாம் பண்ணும் தெரியுமா என்று ஒரு முறை நாலா பக்கமும் தன் பார்வையை ஓட விட்டுவிட்டு யாரும் இல்லை என்பதை ஊர்ஜிதம் செய்து கொண்டவன் அவள் இடையில் கை போட்டு அவளை தன் பக்கம் இழுத்து இன்னொரு முறை அழுத்தமாக அவன் இதழ்களால் அவள் இதழ்களை கைது செய்து விடுவித்தான். மதுவின் கண்களோ யாராவது பார்த்து விடுவார்களோ என்ற பயத்தில் வெளியில் சுற்றி சுற்றி அலைபாய அவள் தேன் சுவை இதழ்களை சுவைத்து விடுவித்த விக்ரமோ, என்ன திருட்டு பூனைன்னு சொன்னல, ஆபீஸ் போயிட்டு வந்து இந்த திருட்டு பூனை இன்னும் என்னவெல்லாம் திருட போகுதுன்னு பாரு என்று சொல்லிவிட்டு பாய் என்று அவள் கன்னத்தில் செல்லமாய் கிள்ளிவிட்டு அவன் கிளம்பிவிட போகும் அவனையே ஆசையை தன் கண்களை இமைக்க மறந்து பார்த்து நின்றாள் மது.